Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் வீடியோ தான். என்ன செய்ய போகிறேன்னாக்கா உருளைக்கிழங்குல மிக்சர் பண்ண போகிறேன். நம்ம கடையிலலாம் வாங்குவோம் பாருங்கள் மிக்சர்லாம், அதே மாதிரி எல்லாமே கலந்துருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி மிக்சர் பண்ண போகிறேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னா கடல மாவு, அரிசி மாவு எதுவுமே வேணாம். வெறும் உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும். ஒன்றோ ரெண்டோ நல்ல குவாலிட்டியாக நல்ல உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாமே ஜென்ரலாக எல்லோரும் போடுறது தான் போட போகிறோம். கருவேப்பிலை, வறுத்த வேர்க்கடலை, அவுள் கொஞ்சம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு எடுத்து வச்சுருக்கேன், இதை தட்டி போடணும். உப்பு தூ தூள் உப்பு, மிளகாத்தூள், மிளகுத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் காரத்துக்கு. சின்ன குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிவிட்டு மைல்டாக போட்டு கொடுங்க. இதை பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய்லாம் நல்லா இருக்காது, கடலை எண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் இப்போ வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்குது, அதனால தேங்காய் எண்ணெய் போட்டு தான் இந்த மிக்சர் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக ஸ்மெல், அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லோட வித்தியாசமாக நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு மிக்சரு. இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்க தோலெல்லாம் சீவிட்டு இதில் துருவ போகிறேன். இதில் சீவணுன்னாக்கா ஏற்கனவே இதில் சீவி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், முட்டை போட்டு. அதே மாதிரி இதில் சீவணுன்னாக்கா நல்ல பல்லு பல்லாக அப்படியே வரி வரியாக நல்லா நீட் நீட்டாக வரும். மிக்சருக்கு கரெக்டாக இதுதான் நல்லாயிருக்கும், செட் ஆகும். இது மாதிரி இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னாக்கா பஜ்ஜி போடுற அந்த இதில் சீவிட்டு வரிசையாக அடுக்கி வச்சுட்டு சன்னமாக அப்படியே மெலிசாக கட் பண்ணிங்கன்னா அதே மாதிரி இதில் சீவுறது மாதிரி குட்டி குட்டியாக சன்னமாக வரும் நல்லா. இப்போ உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ இதில் அப்படியே சீவி எடுத்துடலாம். இது மாதிரி தான் வரும். வெறுமனையாக கூட உங்களுக்கு சிப்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு டப்பாவில் போட்டு வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே வச்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியாக எந்த இதுவும் கலக்காமல். இப்போ பிள்ளைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்கவே பயமாக இருக்குது, நிறைய நியூஸுங்க வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு நம்மளே ஆரோக்கியமாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம் பாருங்கள். இதே போல் எல்லாத்தையும் துருவிட்டு வர்றேன். இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும், இந்த உருளைக்கிழங்குல வந்துட்டு ஒரு மாவு இருக்கும், ஸ்டார்ச் இருக்கும், அதனால் அதை எடுத்துடணும். இதோட வறுத்தோம்னாக்கா கருத்து போயிடும். அதனால் இப்போ தண்ணியில் போட்டுட்டு ஒரு அலசு அலசிட்டு அதுக்கப்புறமா எடுத்து கொஞ்ச நேரம் உணர விட்டுட்டு ஃபேன் காற்றுல அதுக்கப்புறமா பொரிக்கலாம். இந்த மாவெல்லாம் அப்படியே வந்துடும் பாருங்க. அதில் அப்படியே போட்டு ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டிங்கனாக்கா கொஞ்சம் அந்த மேலே இருக்க ஈரம் உணர்ந்துடும். அப்படி இல்லைனாக்கா இந்த கிளாத்தை வச்சு இப்படி ஒத்தி ஒத்தி எடுத்துருங்க. அப்படியே அப்படியே எடுத்துட்டு இப்படி காட்டன் கிளாத்தில் அப்படியே ஒத்தி ஒத்தி எடுத்திங்கனாலே ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் போயிடும். லேசாக ஈரம் உணர்ந்தோன்னே எடுத்துகிட்டு வர்றேன். நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா உணர்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலும் கடலெண்ணெயோ எதுனாலும் விட்டுக்குங்க. தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இது வந்து போன வருஷம் கோடையில் மே மாதம் அம்மா வீட்டில் தேங்காய் பறித்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்த எண்ணெய் இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கு. முந்நூறு காய் ஆள் வச்சு முந்நூறு காய் பறித்து உரித்து அதுக்கப்புறம் தங்கச்சி பொண்ணு கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சு, அவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க எல்லாம், அதனால எல்லாம் உடச்சி காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. நேற்று உடச்சி போட்டாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளே காஞ்சிரும். காஞ்சோடனே எண்ணெய் ரெடி ஆகிடும். சின்ன தங்கச்சிக்கு கொடுப்பேன், தம்பிக்கு, எங்கள் பையனுக்கு ஃபாரின் கொடுத்து அனுப்புறது. அது போக நான் இது மாதிரி ஏதாவது சமையல் பண்ணால் யூஸ் பண்ணிக்கிறது தான். வீட்டு எண்ணெய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ஸ்மெல்லெல்லாம். அவள் பெரிய தங்கச்சி அவள் தனியாக ஆட்டுவா, இருபது லிட்ரு பாஞ்சு லிட்டருன்ட்டு அவள் தனியாக ஆட்டி வச்சுக்குவா. சின்ன தங்கச்சி மட்டும் சிட்டியில் இருக்கிறதுனால நானும் அவளும் ஆட்டி எடுத்துக்கிறது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே போட்டுட்டு மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சு போயிடும் டக்குன்னு உங்களுக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோன்னே போட்டுட்டு மீடியமில் வச்சு விட்ருங்க. நல்லா அது பொரியும் போதே அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு பாருங்கள், செமையாக இருக்குது. கிச்சன் ஃபுல்லாக வாசனை. சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டிலலாம் ஆட்டி பலகாரம் சுடுறது, அம்மாலாம் அதிரசம் சுடுவாங்க, முறுக்கு சுடுவாங்க தேங்காய் எண்ணெயிலேயே. அதனால் அப்போலேருந்து சின்னதுலேருந்தே சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. அதனால தேங்காய் எண்ணெய் இப்போ அம்மா வீட்டில் ஆட்டி எடுத்து வந்துடுறது கோடையில். ஏன்னா நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு லைட்டாக ப்ரௌன் கலராக வரும்போது எடுத்துடலாம் அப்படியே. இப்போ நல்லா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் அப்படியே. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கலரும் மாறிடும் வேறு. இப்போ இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம் எல்லாத்தையும்.
இப்போ கருவேப்பிலையும் பொரிச்சாச்சு, வெளியே போட்டுக்கலாம். வெள்ளை அவுள் எல்லாம் வெளியிலே வந்துருச்சு. நசுக்கி வச்சுருக்க பூண்டு போட்டுக்கலாம். இப்போ பொரிச்ச பூண்டும் போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ எல்லாம் பொரிச்சாச்சு. இப்போ எல்லாமே பொரிச்சு போட்டாச்சு. எல்லாத்தையும் ஒரு ட்ரிப்பு நல்லா கலந்து விட்டுறலாம். பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக க்ரன்ச்சியாக எந்த அளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போக்கி சின்ன பசங்க யாரும் கிடையாது. அது எங்கள் பேரெல்லாம் நல்லா சாப்பிடுவான் காரம். மிக்ஸ் ஆயிடுச்சு நல்லா கருவேப்பிலை வாசனையோட. வேர்க்கடலை இதில் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், அல்லது இது போடலாம், வெள்ளரி விதை இருக்குது பாருங்கள், அது பொரிச்சு போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை போட்டுக்கலாம், எது வேணாலும் போடலாம். நல்லா கருக்கு முறுக்குன்னு செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், tasty யாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதுவும் குழந்தைங்க இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விடவே மாட்டாங்க. இந்த லேஸு இந்த மாதிரி இதெல்லாம் குர்குரே இதெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அழகாக செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம். அதுவும் இப்போ வந்து ஸ்கூலில் லீவ் விட்டாங்க, நல்ல வெயில், எல்லா பிள்ளைங்களும் வீட்டில் தான் இருக்குதுங்க. இப்போது ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, அப்படியே ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு மேட்சிங்காக இப்போ என்ன பண்ண போகிறேன்னாக்கா ஜூஸ் தான் போட போகிறேன். வெயிலுக்கு அதுக்கும் காஃபி டீ வேணான்ட்டாங்க, அதனால் தர்பூசணி ஜூஸ் தான் போட போகிறேன். இப்போ மாடியில் போயிட்டு புதினா கிள்ளிட்டு வந்துடலாம் ஜூஸுக்கு. தண்ணி வைக்க மறந்துட்டேன், புறா போகிறேங்க, தண்ணி இல்லாமல் பாவம் கஷ்டமாக வந்து வந்து பார்த்துட்டு போகுது போல். காலையில் பாருங்க எண்ணெயெல்லாம் காயுது. காலையிலேயே வந்து ஊற்றிடுவேன். சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு, தண்ணியே இல்லாமல் பாவம்.
டெய்லியும் ஊற்றுவோம், அழகாக குடிச்சிரும் பாருங்கள். அதில் இப்போ கொஞ்சமாக தர்பூசணி ஜூஸ் போடுறதுக்கு கொஞ்சம் இலை, சும்மா ஒரு அஞ்சாறு இலை எடுத்துகிட்டு போகலாம். அப்படியே கொண்டு போயிட்டு தர்பூசணி ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். இப்போ தர்பூசணி கொஞ்சம் ஜூஸ் எடுத்துக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். எனக்கு ஜூஸ் போடுறத விட அப்படியே பழமாக அப்படியே சாப்பிட்றதான், கட் பண்ணி சாப்பிட்றதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். உடம்புக்கும் நல்லது. புதினா போட்டாச்சு. இந்துப்பு போட்டுக்கலாம். சர்க்கரையெல்லாம் போடலை, ஏன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குது பழம். இப்போ இதை அப்படியே அடித்து வடிகட்டிடலாம். ஐஸ் வேணும்னா ஐஸ் போட்டுக்கோங்க, சில்லுன்னு கொஞ்சம் நல்லாயிருக்கும் வெயிலுக்கு இருக்கும். வேணான்னா வெறும் ஜூஸ் மட்டும் அப்படியே எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு போட்டுக்கலாம். இப்போ தர்பூசணி ஜூஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மிக்சரும் ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமுக்கு டீ காஃபி எடுத்துக்காமல் ஏதாவது ஒரு பழம், ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸில் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மிக்சரோ பிஸ்கெட்டோ ஏதாவது ஈவினிங் டைமில் சாப்பிட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு மிக்சரும் ஜூஸும் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டிங்கனாக்கா எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சும் சாப்பிட்லாம் நல்லா தாராளமாக.